ஸ்ரீ சாய் சங்கரா கோவில் நகரம் காஞ்சிபுரம் அருகில் ஏனாத்தூரில் விவசாய பண்ணை தோட்டம் விற்பனைக்கு. தொடர்புக்கு 9090656533.
1000 கோடி வணிகம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் வீடு இருக்கு, தமிழ் பெண்ணையும் கட்டியிருக்கிறார். இந்த வசனத்தை பேசுகிற மஞ்சு வாரியார் தமிழ்ல ஏகப்பட்ட நடத்தை நடிச்சு நல்ல மக்கள் மத்தியில பேர் வாங்கினவர். இவர்கள் எல்லாரும் இந்த பேன் இந்திய அளவிலான படத்திலே முல்லை பெரியார் அணைக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். இது கடுமையான கண்டனத்துக்கு, அதிர்ச்சிக்குரியது. இப்ப படம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மூன்றாவது நாள். இது சம்பந்தப்பட்ட தமிழ் திரையுலகமோ அரசியல் கட்சிகளோ யாருமே இந்த கருத்தை பதிவு பண்ணவே இல்லை. ஆச்சரியமா இருக்குது எங்களுக்கு. இது கேரளாக்காரங்க செய்யறதோ தமிழ்நாட்டுக்காரங்க அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் சங்கங்களும் அமைதியாக இருப்பது அதை விட மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. கேரளாவுக்கு முட்டை, பால், காய்கறி, கீரை அனைத்து உணவுப் பொருளும் தமிழ்நாட்டிலிருந்து தான் போயிட்டு இருக்குது. இவ்வளவையும் தமிழ்நாட்டிலிருந்து கேரளா வாங்கிட்டு கனிம வளம் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலிருந்து போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த கேரளாவினுடைய மக்கள் 1 கோடி மக்களுடைய நீராதாரம், 10 லட்சம் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், பெண்ணை குவிக்கன மாபெரும் மனிதர் கட்டிய அந்த அணை, அந்த அணையை உடைக்கணும் என்று தொடர்ச்சியாக கதறிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த கருத்துக்கள் இந்த படத்தில் நேரடியாக இடம்பெற்றிருப்பது என்பது மிகப்பெரிய அதிர்ச்சி, வன்மையான கண்டனத்திற்குரியதாக இருக்கிறது. தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இது குறித்து பேசவே இல்லை. சென்சார் போர்டு 2 மாநிலங்களுக்கு இடையில மத்திய தணிக்கை வாரியம் விரோதத்தை தூண்டுகிற, வன்முறையை தூண்டுகிற இந்த வசனங்களை எப்படி அனுமதிச்சாங்கன்னு தெரியல. ஆக தமிழ்நாட்டிற்கும் முல்லை பெரியார் அணைக்கும் எதிராக இந்த படத்தில் 4 இடங்களிலே அந்த வசனம் வருகிறது. மொத்தம் 12 நிமிஷம் அந்த படத்துல பாத்தீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட வசனங்கள், உரையாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு மழை பெஞ்சு வெள்ளம் வரும்போது உடனடியாக அது ரீல்ஸ் ரீல்ஸா எடுத்து மக்கள் மத்தியில போடுவாங்க, மக்களை அச்சமூட்டுவாங்க, கோர்ட்டு கொண்டு போய் காமிப்பாங்க. ஏற்கனவே டேம் 999 ஒரு படம் வந்துச்சு, கேரள மக்களை தோற்கடிக்கப்பட்டதை நம்ம இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்கிறோம். ஆக அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக, உச்ச நீதிமன்றத்துக்கு விரோதமாக, அறிவியலுக்கு முரணாக ஒரு முரட்டு பிடிவாதத்தை கேரளா எடுத்துக்கொண்டிருக்கிறது. அங்க சில இன விரோதிகள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மலையாள இன விரோதியான இன வெறியரான Prithviraj இதை செய்திருக்கிறார். இவர்களுக்கு mohanlal துணை போயிருக்கிறார், மஞ்சு வாரியார் துணை போயிருக்கிறார். இதை விட பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், இந்த படத்தை தயாரித்தது நான் தமிழர் தமிழர் சொல்லக்கூடிய லைக்கா சுபாஸ்கரன். இந்த படத்தோட இன்னொரு தயாரிப்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா கோகுலம் சிட்பண்ட்ஸ், கோகுலம் மூவிஸ் உரிமையாளர் கோபாலன்.
வருஷம் 8000 கோடி தமிழ்நாட்டில் வியாபாரம் பண்றாங்க. தமிழர்களை சுரண்டி வட்டி மேல வட்டி போட்டு அந்த நிறுவனம் கொளுத்து போய் கேரளாவில் போய் படம் எடுத்து தமிழர்களுக்கு எதிராகவே அதே பணத்தை பயன்படுத்துறா அப்படின்னா இந்த நிறுவனத்துக்கு எவ்வளவு பெரிய திமிர் இருக்கணும் நாங்க இந்த நேரத்துல பதிவு செய்யறோம். ஆக அந்த நிறுவனத்துடைய போக்கு தமிழர்களையே சுரண்டி தமிழர்களுக்கு எதிராகவே அந்த பணத்தை பயன்படுத்துறாங்க. தமிழ்நாட்டுல நேரடியாக அந்த கோகுலம் மூவிஸ் நிறுவனம் தான் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆக இந்த நிறுவனங்களும் இந்த நடிகர்களும் இணைந்து முல்லை பெரியார் அணைக்கு எதிராக, தமிழ்நாட்டிற்கு எதிராக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை உடனடியாக படத்திலிருந்து வெட்டி எறிய வேண்டும். இதை மத்திய தணிக்கை வாரியம் சென்சார் போர்டு செய்யணும். தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகளும் அனைத்து அரசியல் அமைப்புகளும் சங்கங்களும் உடனடியாக தலையிட்டு இந்த படத்தை தமிழ்நாட்டில் ஓட்டுறக்கே விடக்கூடாது. அந்த படத்திலிருந்து அவங்க வருத்தம் தெரிவிச்சுட்டு தமிழ்நாட்டு மக்களை மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க அந்த படத்தை காட்சியை நீக்காவிட்டால் தமிழ்நாட்டுல மோகன்லாலுக்கு சொந்தமான எந்த சொத்தையும் அவர் பயன்படுத்த முடியாத அளவுக்கு நாங்க செய்வோம். மேலும் அந்த படம் நாளையிலிருந்து ஓடுகிற எல்லா தேட்டரிலும் தேட்டரை முற்றுகையிடக்கூடிய வேலையும் தொடங்கும். அந்த கோகுலம் சிட்பண்ட்ஸ் நிறுவனத்தை இழுத்து பூட்டுற வேலையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில், தமிழ்நாட்டு விவசாயிகள் சார்பில் தொடர்ச்சியாக நாங்கள் அவர்களை அந்த தாக்குகிற பணியை, விரட்டி அடிக்கிற பணியை, தமிழர் விரோத போக்கை எதிர்க்கிற பணியை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் ஒருங்கிணைந்து செய்வோம் என்பதை இந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.